ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது செஞ்சியோட அப்டேட்டு. செஞ்சி வந்து நம்ம இடத்துக்கு செஞ்சியும் செழியனையும் நைட்டே நம்ம இடத்துக்கு கொண்டு வந்தாச்சுங்க. பாவம் இந்த குழந்த மாவு கட்டு போட்டால் நடக்க ஆரம்பிச்சிருவா, நல்லாவே நடப்பான்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்களுக்கு தேவையான மெடிக்கல் உதவி கிடைக்கல. யாரும் தப்பாக நினைக்க வேணாம். நான் தொடர்ந்து வீடியோ வந்து கண்டினியூவாக வீடியோ போட மாட்டேன் ஒரு dog-ஐ பற்றி. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு போதுமான உதவி கிடைக்கல, என்னாலையும் முடியல. அதனால தான் இது ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குது. 3 மாதம் 3.5 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். இது ஒரு ஃபீமேல் பப்பி. ரொம்ப உடம்பு ஃபுல்லாக அடிபட்டிருக்கு. எல்லா இடத்துலையுமே ஆயில்மெண்ட்டு போட்டிருக்கேன். டாக்டர் அம்மா கொடுத்த மெடிசன்ஸும் போட்டிருக்கேன். பாவம் அந்த குழந்தை இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி படுக்க முடியாமல் ரொம்ப கத்துது. என்னை அடிக்கடி கடிச்சு வைக்கிது. இருந்தாலும் நான் வேக்சின் போட்டுட்டேன் நேற்று. பாவம் இந்த குழந்தைக்கு முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற 100 ரூபா 50 ரூபா இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த குழந்தைய காப்பாற்ற உதவியாக இருக்கும். என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு நான் பண்ணிக்கிட்டு தாங்க இருப்பேன். ஆனால் பணங்கிறது என்னால் முடியல. தயவுசெய்து உதவி பண்ணுங்கள். என்னோடய சகோதரிகளாக நினச்சி உங்ககிட்ட ஹெல்ப்பு கேட்குறேன். Thank you.